Tamil பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கன்னி ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கன்னி ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். அறிவு, புத்திசாலித்தனம், சுத்தம், வேலைகள்ல நுணுக்கம், இது எல்லாத்துக்கும் புதன் ஆட்சி காரணம். எந்த ராசி பத்தி பேசிட்டு இருக்கோம்? கன்னி ராசி. காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு. தமிழ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியிலையுமே இடம் மாறக்கூடியதுதான் வந்து தமிழ் மாதத்துடைய பிறப்பு. அந்த வகையில சூரிய பகவான் சுக்கிரனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய துலாம் ராசிக்கு போறது தாங்க இந்த ஐப்பசி மாதத்துடைய பிறப்பு. பொதுவா ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதம் இன்னொரு விஷயம் இருக்குங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம் வருது. ஏன் வந்து ஐப்பசி மாதத்துல நம்ம அசைவம் சாப்பிட்றதில்ல அப்படிங்கிறதும் கணக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆமா சாப்பிடலாம்லாம் இருக்க முடியாது அப்படி இப்படின்லாம் சொல்லி அறிவியல் ரீதியாகவும் சொல்றீங்க, ஆன்மீக ரீதியாகவும் சொல்றீங்க. சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிரியமான மாதம், சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கக்கூடிய மாதம் இந்த ஐப்பசி மாதம். இதனால தான் அசைவ உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றோம். ஸோ அசைவ உணவுகளை இந்த மாதத்துல சாப்பிட்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னாக்கா நம்முடைய உடல் உஷ்ணம் அதிகமாகும், சளி தொந்தரவு அதிகமாகும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆரோக்கிய ரீதியான பாதிப்புகளும் இருக்கு. இதோட இந்த மாதத்துல நீங்க அசைவ உணவுகளை தவிர்க்கிறதுனால மன அமைதிக்கும் சரி உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி வழிவகைக்குங்க. ஆன்மீக ரீதியா சொல்ல போனா இந்த ஐப்பசி மாதத்துல நீங்க அசைவம் எடுத்துக்கொள்ளும் பொழுது தேவையில்லாத ஆசைகள், அதே போல கோபம், ஸோ இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாயிட்டே நம்ம வாழ்க்கை வந்து தரிகிட்டு போன மாதிரி மாறிடுங்க. நிறைய சிக்கல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வந்துடும். இதனாலதான் இந்த ஐப்பசி மாதத்துல அசைவ உணவை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஐப்பசி மாதம் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிரியமான மாதம். இதுல முருகப்பெருமானுடைய வழிபாடு செவ்வாய்க்கிழமைகள்ல நீங்க செய்வதனால அது யாரு ஒருத்தவங்க ஐப்பசி மாதத்துல இந்த சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்கிறீங்களோ அவங்களுக்கு சனீஸ்வர பகவானுடைய அனுகிரகம், கருணை பார்வை கிடைக்கும். இதோட ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனா ஒரே கல்லுல மூணு மாங்காய் இருக்கு. இந்த ஐப்பசி மாதத்துல என்னன்னு கேக்குறீங்களா? ஐப்பசி மாதத்துல இந்த சஷ்டி விரதம் இருப்பது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு மேன்மையை உண்டாக்கும். இதோட நீங்க கூடுதலா விஷ்ணு பகவானை வழிபாடு செய்வதனால விஷ்ணு பகவானுடைய நெஞ்சத்துல குடியிருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகமும் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அதே போல சனீஸ்வர பகவானுடைய கருணை பார்வை கிடைக்கும். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லா ராசிக்காரர்களுக்கும் சோதனையை கொடுக்கக்கூடியவர், அசுர பலம் கொண்ட கிரகம்ங்க.
சனீஸ்வர பகவான் கன்னி ராசிக்காரர்களுக்கு. ஸோ உங்களை சோதிக்கிறதுக்கும் சிரமம் தரதுக்கும் அவர் ரெடியா இருப்பாருங்க. ஸோ இவருடைய பாதிப்பு நமக்கு குறையணும் அப்படின்னா ஓடி போய் என்ன பண்ண போறோம், நம்ம விஷ்ணு பகவானை கெட்டியா பிடிச்சுக்க போறோம். ஓகேவா? ஸோ இந்த மாதத்துல சனீஸ்வர பகவானுடைய வழிபாடு, விஷ்ணு பகவானுடைய வழிபாடு, முருகப்பெருமானுடைய வழிபாடு கன்னி ராசிக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிபதி புதனும் சனியும் வந்து பார்த்தா நண்பர்கள். ஆனா ஏன் வந்து இந்த மாதத்துல சனீஸ்வர பகவான் உங்களை சோதனைக்கு உள்ளாக்குவார் அப்படின்னா, சூரிய பகவான் வந்து துலாம் வீட்டுக்கு போறாருங்க. சூரிய பகவான் யாரு? சனீஸ்வர பகவானுக்கு அப்பா. அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் என்னைக்காவது ஆகியிருக்கா? என்னைக்குமே செட் ஆகாது. ஏதோ சண்டை சச்சரவு வந்து ஒத்துமையா வந்து நிற்பாங்க. பட் உளவியல் ரீதியா பார்த்தாலும் அது வந்து மனுஷ மக்களை வச்சு நம்ம கணக்கிட்டு பார்த்தாலும் சரி செட் ஆகாது. அப்ப அப்பா பொண்ணு பாண்டிங் சூப்பர், அம்மா பையன் பாண்டிங் சூப்பர், அப்பா பையன் பாண்டிங் என்னைக்காவது சிறப்பா இருந்து பார்த்துருக்கீங்களா? நூத்துல ஒன்று, ஆயிரத்துல ஒன்று, லட்சத்துல ஒண்ணுன்னு பார்க்கலாம். ஆனா அப்படிதாங்க கிரகங்களுமே. ஸோ அந்த வகையில தான் ஓ அப்பா வரக்கூடிய இடமா தம்பி, நீ ஃப்ரெண்டா இருந்தாலும் பரவாயில்ல, இங்க அப்பா இருக்காங்களா அதனால உன்னை சோதிப்பேன் அப்படிங்கிற மாதிரி, ஓ எங்க அப்பனால என் வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகுதா, அவர் என்னதான் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி, அது எப்படி நீ அனுபவிக்கிறீன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில சோதனைகளை கொடுப்பார். அப்போ என்ன பண்ணும், நம்ம அவருக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இப்போ ஒருத்தன் வந்து நமக்கு வந்து பாதிப்பை கொடுக்குறான், ஒருத்தன் வந்து நம்மளை அடிக்க வரான். அப்போ அடிக்க வரவனுடைய அம்மா அப்பா கிட்ட போய் நம்ம சொல்றது, உன் பையன் வந்து எங்களை அடிக்க வரான் அப்படின்னாக்கா அந்த அப்பா அம்மா வந்து அந்த பையனை வந்து என்ன பண்ணுவாங்க, அடக்கி வைப்பாங்க. புரியுதுங்களா? அப்படிதான் சனி பகவானும் புதன் பகவானும் ஃப்ரெண்ட். ஆனால் புதன் பகவான் வீட்டுக்கு வரக்கூடிய சூரிய பகவானால புதனுக்கு நல்லது நடக்க போகுது. ஆனால் எங்க அப்பா உனக்கு நல்லது பண்றார், இல்லை இரு, அதை கொடுக்கறது வந்து நல்லதா கெட்டதா நான் சோதிக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கும் சேர்த்து கொடுமைகளை பண்றதுக்கு ரெடியா நிற்கிறார் சனி பகவான். அவர் யார் சொன்னா அடங்குவார்? அப்பனுக்கே அடங்கலை. அப்ப நேரா நம்ம என்ன பண்றோம், பெருமாளை பிடிச்சுக்கிறோங்க. விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யறதுனால சனி பகவானுடைய பாதிப்புகள் குறையும். எதுவும் பண்ணாம அமைதியா விட்டுருவாருங்க. சரிப்பா, நீ யார்கிட்ட போய் பெரிய ஆள்கிட்ட போயிட்ட, சரி ஓகே, அப்பயே சொல்லியிருக்கலாமே, தெரிஞ்சிருந்தா நான் எதுவும் பண்ணியிருக்க மாட்டேன்ல, சரி நீ என் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் நீங்கள் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்வதனால் அடங்கி போறாருங்க. அதற்கு மாறா இன்னொரு சில விஷயங்கள் செய்வார். சரி நமக்கு வேண்டப்பட்டவங்களா போயிட்டு ஆல்ரெடி நீ என் ஃப்ரெண்டு வேற ரெக்கமெண்டேஷனில் வேற வந்திருக்க, நல்லா இருந்துட்டு போ, என்னால் முடிஞ்சது உனக்கு நல்லது பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி கன்னிக்கு சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையிலுமே சனி பகவான் திரும்புவார். இப்போ சனி பகவான் கிட்டேயுமே நல்லது, விஷ்ணு பகவான் கிட்டேயும் நல்லது, சூரிய பகவான் கிட்டேயும் நல்லது. ஸோ இந்த மூன்று கிரகங்களுமே நமக்கு சாதகமாக உட்காருவதற்கு என்னென்ன விஷயங்களை நம்ம பண்ணணும்? ஒன்னே ஒன்று தான், விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யணும், முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. இதில் அடிஷ்னல் போனஸ் வந்து பொருளாதார ரீதியாக செல்வத்தை கொளிக்கக்கூடிய தெய்வமான மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகமும் நமக்கு சிறப்பை சேர்க்கும். எப்படிங்க சூப்பர் இல்லை? ஸோ அப்படி இப்போ தலைப்பை பார்த்துருப்பீங்க, உங்கள் வாழ்க்கையை வந்து தலைகீழாக மாற்றப்போகும் ஒரு உறவு. அடிச்சு சொல்கிறேன், இதெல்லாம் நடக்குது. அடிச்சு அப்படின்னாக்கா அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடிய விஷயம். எந்த உறவு? சூரிய பகவான் தான். உங்களுடைய வீட்டுக்கு வரக்கூடிய சூரிய பகவானால உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு சொல்றேன். நவ கிரகங்களுடைய முதல்வன், உலகத்திற்கே வெளிச்சம் தரக்கூடியவர். இவரால் உங்க வாழ்க்கையில மாற்றம் வரப்போகுது. அதை தடுக்க நினைச்ச சனி பகவான் சரி, கட்ட போறோங்க. இதோட நம்முடைய பணக்கார கடவுள்னு சொல்லக்கூடிய விஷ்ணு பகவானை வழிபாடு செய்ய போறோம். இதனால ஐப்பசி மாதம் நம்ம வாழ்க்கைக்கு பெருத்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமா நமக்கு தொடங்குது. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இதுக்கு முன்னாடி இந்த மாதம் ஐப்பசி மாதம் முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதம்னு சொல்லிட்டேன். யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை பிடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஓம் சரவண பவா இந்த மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. அதை எழுதும்போது உங்களுடைய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கோங்க. எது நடக்கணுமோ அதை நினைச்சுக்கோங்க, எது நடக்கவே கூடாதோ அதை கூட நினச்சிக்கலாம். பட் இந்த மாதத்துல இதை நீங்க எழுதி வைக்கிறதுனால கண்டிப்பா இந்த மாத முடிவுக்குள்ள அதற்கான ஒரு நல்ல முடிவை நீங்க பார்க்க முடியும். ஓகேவா? சரி, ஐப்பசி மாத கிரக நிலையை வச்சு ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் ராசியிலேயே சஞ்சாரம் பண்றார். அவர் வந்து உச்சம் பெற்று விரயாதிபதி சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கிறது. உங்களுக்கு வருமானம் ஒரு புறம் வந்தாலும் கூடவே விரயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பயணங்கள் அதிகரிக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய எண்ணங்கள் பூர்த்தியாகும். அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவங்களுக்கு அது கைகூடும். அரசாங்க அதிகாரியா கண்டிப்பா நீங்க மாற முடியும். அதே போல பத்துல குரு இருப்பதால பதவியில மாற்றம், இடமாற்றம் வருவதற்கான அறிகுறி தென்படும். இது ஒரு புறம் இருக்கட்டும். துலாம் ராசியில புதன் இருக்கிறார். பத்தாம் இடத்துக்கு அதிபதியாகவும் இவர் விளங்குவதனால அவர் தனஸ்தானத்துக்கு வரும்போது பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படுது. புதிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். புகழ் மிக்கவங்க உங்களுக்கு பின்னணியாக இருந்து பல நல்ல காரியங்களை செய்து கொடுப்பாங்க. வீடு வாங்குறது, வீடு கட்டுறது இந்த மாதிரியான விஷயங்களை கவனம் செலுத்த போறீங்க. கூட்டு முயற்சிகள்ல இருந்து விலகி தனித்து இயங்கலாமா, இதை பத்தின யோசனை அதிகமா இருக்கும். அதே போல மாமன் மைத்துனர் வழியில மகிழ்ச்சிக்குரிய தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க, வேலையிலிருந்து விடுபட்டு சுயமா ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. சுய தொழில் தான். அதே போல பகட அதே போல கடக ராசியில் இருக்கக்கூடிய குரு அதிசார கதியில போறாருங்க. அங்க செல்லக்கூடிய குரு பகவானால உச்சம் பெற போறீங்க. உங்களுடைய ராசிக்கு நாலு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான குரு அவர் உச்சம் பெறுவது நன்மைதான். இருந்தாலும் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றிருப்பதால குடும்பத்துல பிரச்சனைகள் அதிகமாகும். கருத்து வேறுபாடுகள் உருவாகி மனக்கலக்கம் ஏற்படும். பெற்றோர் வழியில வாழ்க்கை துணையின் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட கவலைகள் மேலோங்கும். என்ன இருந்தாலும் சரிங்க, யார் எந்த கிரகம் எப்படி உட்கார்ந்து உங்களுக்கு என்ன பாதிப்பு கொடுத்தாலும் சரி, குரு இருக்கிறார், அவருடைய பார்வைக்கு பலம் அதிகம். அப்படிங்கிறதுனால நீங்க எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். குறிப்பா குடும்ப வாழ்க்கையில அண்ணன் தம்பிகளுக்கிடையே கருத்து வேறுபாடு இருந்ததால் அது மறையுங்க. விலகி சென்ற உடன்பிறப்புகள் வந்து இணைவாங்க, விரும்பி வந்து சேருவாங்க. வியாபாரத்தில் இருந்த குறுக்கீடுகள் அகலும். பூர்வீக சொத்துக்களை வித்துட்டு புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளுமே கைகூடும். இதோட சனி பகவான் கும்ப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சனி இந்த மாதம் முழுவதுமே வக்ர கதியில இயக்கம் பண்றாருங்க. உங்க ராசிக்கு அஞ்சு ஆறு இடங்களுக்கு அதிபதியானவர் இவருங்க. சனி ஆறுக்கு அதிபதியா வக்ரம் பெறுவது நன்மைதான். இருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் சனி அதிபதியாக விளங்குவதனால பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சொத்துக்களால பகை உருவாகும். பிள்ளைகள் உங்களுடைய மேற்பார்வையில வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அவங்களுடைய எதிர்கால நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல தடை வரலாம், தாமதம் வரலாம். இருந்தாலும் இது எல்லாத்தையுமே குரு சரி செஞ்சு கொடுப்பார். பொது வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யறவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு உறுதுணையாக நீங்க இருப்பீங்க. இதே உத்தியோகத்தில் இருந்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு திருப்தியை கொடுக்கும். கலைஞர்களுக்கு நட்பால நன்மைகள் உண்டாகும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில மேன்மை கிட்டும். பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்களுடைய இல்லங்கள்ல மங்கள ஓசை கேட்க வழி பிறக்கும். பொதுவா கன்னிராசிக்காரங்க எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி மிகவும் பொறுமையாக பொறுப்போடு செஞ்சு முடிப்பீங்க. இந்த ippasi மாதத்துல எல்லா காரியங்களுமே அனுகூலமாக நடத்தி முடிச்சிருவீங்க. முக்கிய நபர்களுடைய உதவிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். உங்களுடைய விருப்பங்கள் கைகூடும். நண்பர்கள் மத்தியில மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். மத்தவங்க கிட்ட பேசுறப்ப கோபத்தை குறைத்து பேசுவது நல்லதுங்க. பண வரத்து இருக்கும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் இருக்கும். அரசாங்கம் மூலம் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமான நிலையில காணப்படும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. மேல் அதிகாரி உங்களுக்கு ஆதரவை கொடுப்பாங்க. குடும்பத்துல குதூகலமான சூழல் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூடும். சொல்படி உங்க பிள்ளைகள் நடந்துப்பாங்க. மனசுக்கு இதம் அளிக்கும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை வந்து சேர்வாங்க. அது நட்பா இருக்கலாம், உறவுக்காரங்களா இருக்கலாம். ஓகேங்களா? பெண்களை பொறுத்த வரைக்கும் நிதானமாக பேசுவது நன்மையை கொடுக்கும். பண வரவு திருப்தியை கொடுக்கும். எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். இதை அடுத்து அரசியல் துறையில இருந்தீங்க அப்படின்னாக்கா கட்சிக்காரங்க கிட்ட கோஷ்டி சண்டையில இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது அரசியல்வாதிகளுக்கு. அதே போல சகாக்கள் கிட்ட உரிமையோடு பேசுறது அது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கெட்ட பெயரை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து உரிமையா ஒரு நல்ல விதத்துல பேசுவீங்க. ஆனா உங்க பேச்சு உங்களுக்கு வந்து எதிரியா மாறும். அதனால பேச்சுல நிதானம் தேவை. இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட வம்பிழுக்கிற மாதிரி பேசினா கூட சரிங்க, அந்த இடத்துல பொறுமை காக்கிறது சிறப்புங்க. அதே போல கட்சி மேல்மட்டத்துல மதிக்கப்படுவீங்க. கலைத்துறையில் இருக்கவங்க மூத்த கலைஞர்களால ஆதரிக்கப்படுவீங்க. பழைய நிறுவனங்கள்ல இருந்து புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சம்பள விஷயத்துல கராராக இருப்பது ரொம்ப அவசியம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சக மாணவர்கள் கிட்ட பழகும் பொழுது கவனம் தேவை. அதே போல பாடங்கள்லையுமே உங்களுக்கு எளிமையா தோன்றும். சோ படிப்புல கெட்டிக்காரத்தனமா அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. இதை தாண்டி kanni rasi கவனமா இருக்கக்கூடிய இடங்கள் ஒரு சில விஷயங்கள் சொல்றேங்க, கேட்டுக்கோங்க. kanni rasi கன்னி லக்னக்காரங்களுக்கு மிகவும் முக்கியமானது இது. சனி வக்ர நிலையில இருக்கிறதுனால அதிகமா கவனமா இருக்கணுங்க. வாழ்க்கை விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். மனைவி கிட்ட அதிக அளவு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துட்டு விட்டு கொடுத்து போங்க. குடும்பத்துல இருக்கவங்க பெரியவங்க ஏதாவது சொன்னாங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணாம சண்டை போடாம தவிர்த்துக்கோங்க. அவங்க சொன்னா தப்பாவே சொன்னாலும் சரி அமைதியா இருங்க. அதே போல பணம் விஷயத்துல ரொம்ப கவனமா கையாளணும். யாருக்கும் சிபாரிசு செய்யக்கூடாது. யாரை நம்பியும் பணம் கொடுக்கறதோ வாங்குறதோ சுத்தமா கூடாதுங்க. இந்த காலகட்டத்துல பொருளாதாரம் சார்ந்த முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது சிறப்புங்க. இல்லைன்னா பெரிய இழப்பை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. புதுசா எதையும் வந்துட்டு செய்யறேன் பண்றேன்னு போயிடாதீங்க. அதே போல வார்த்தைகள்ல கவனம் அவசியம். கோப தாபங்களை தவிர்க்கணும். நிதானத்தை கடைபிடிக்கணும். உத்தியோகத்துல பணிச்சுமை அதிகமா இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்க முதுகுல குத்துவாங்க. அவங்க கிட்ட இடைவேளையை கடைபிடிப்பது ரொம்ப அவசியம். குரு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில கவனமா இருக்கணும். சிலருக்கு உத்தியோகம் தொழில மாற்றம் ஏற்படும். விரயஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறது மனசுல தேவையில்லாத கவலைகளை உருவாக்கும். எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாகி தூக்கம் இல்லாத நிலை உருவாகும். முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம் வரும். வெளிநாட்டில் இருக்கவங்க தாயகம் திரும்பக்கூடிய சூழல் உருவாகும். உத்தியோகத்துல உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. கோபத்துல எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. குறிப்பா சூரியன் மற்றும் புதன் ராசியிலேயே அமர்ந்திருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு நீங்க கட்டுப்படுத்த முடியும். இருந்தாலும் இந்த மாதம் முழுவதுமே கன்னிராசி எல்லா விஷயங்களையுமே கவனமா இருக்கணும். குறிப்பா ஆரோக்கியத்துல அதிகமா அக்கறை எடுத்துக்கணும். தலைவலி, கண், பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆரோக்கியத்தில் ஏதாவது வந்துட்டு கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்க்கறது சிறப்பு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி நரசிம்மர் வழிபாடு செய்வதால பிரச்சனைகள் விலக்கி நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ அனுதினமும் முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. நரசிம்மர் வழிபாடு கன்னிக்கு சிறப்புங்க. நரசிம்மர் யாரு? விஷ்ணு பகவானுடைய ஒரு அவதாரம் இல்லையா? சோ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது கன்னிராசிக்காரர்களுக்கு ippasi மாதம் தரக்கூடிய பொது பலன்களை பார்த்திருக்கோம். இப்ப கன்னிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர பலன் பார்க்கலாங்க. உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் ஒன்றே குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு ippasi மாதம் நன்மையை தரக்கூடிய மாதமா இருக்கு. ஜென்ம ராசிக்குள்ள சூரியனுடைய சஞ்சரிப்பும் ராசிநாதனும் புதனுடைய சஞ்சரிப்பும் இருக்கிறதுனால புத ஆதித்ய யோகம் உண்டாகி உங்க விருப்பங்கள் பூர்த்தியாக போகுது. எதிர்ப்புகள் நிறைவேற போகுது. எதிர்பார்ப்புகள் நிறைவேற போகுது. புதிய சொத்து, வசதி வாய்ப்புகள், செல்வாக்கு, அந்தஸ்து இது போன்ற கனவுகள் நனவாக போகுது. ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய யோகக்காரகன் ராகு மாதம் முழுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறார். உடல்நிலை இருந்த பாதிப்புகள் விலக்குது. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலையை உண்டாக்குது. வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படுது. உத்தியோகத்துல ஏற்படுற பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குதுங்க. வழக்குகள் சாதகமாகுது. அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே வருமானத்தை அதிகப்படுத்துறார். குடும்பத்துல நிம்மதியை உண்டாக்குறார். பொன் பொருள் சேர்க்கைக்கு வழி அமைக்கிறார். உங்க திறமையை வெளிப்படுத்துவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இணக்கத்தை உண்டாக்குறார். லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவால இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். இந்த மாதம்ங்கிறது உங்களுக்கு யோகமான மாதம்ங்க. இதோட சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பார்த்தோம்னா அக்டோபர் பத்தொன்பது, இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு, நவம்பர்ல ஒன்னு, அஞ்சு, பத்து, பதினாலு. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்கள் செய்ய பயன்படுத்துங்க, நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருவள்ளூர் வரதராஜ பெருமாளை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நிலைக்கும். அடுத்து அஸ்த நட்சத்திரம். மனசுல தெளிவும் செயல்பாடுகள்ல உறுதியும் கொண்ட உங்களுக்கு எடுத்த வேலைகள் எல்லாமே இந்த மாதத்துல வெற்றியை கொடுக்கும். ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு வேலை, தொழில் வியாபாரம் இது போன்ற விஷயங்கள் இருந்த நெருக்கடிகள் மறையும். அவருடைய பார்வைங்கிறது இரண்டு ஏழு ஆறாம் இடங்களுக்கு இருக்கிறதுனால குடும்பத்துல நிம்மதி நிலைக்கும், கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும், கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சாதகமாக முடியும், உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். குரு லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால வேலையில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு கொண்டு வருவீங்க. வருமானத்துல தடைகள் ஏற்பட்டிருந்தாலும் தடைகள் விலகுதுங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. வர வேண்டிய பணம் கைக்கு வரும். பெரியோர்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும். சகோதரருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களுடைய வேலைகள் வெற்றியாகும். தன்னம்பிக்கை கூடும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறார். ராசிநாதன் புதன் ஆத்மகாரகனுடைய இணைந்து உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சு கொடுக்கிறார். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வாங்க நினைச்ச இடத்தை வாங்க முடியும். தொழில் விருத்தி செய்வதற்காக நீங்க கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். பங்கு மார்க்கெட்ல ஆதாயம் உண்டாகுது. குடும்பத்தில் இருந்த சூழல் மாறுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகுதுங்க. பிள்ளைகளால பெருமை வந்து சேரும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனுடைய சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை இருக்கு. செல்வாக்கு வெளிப்படும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அக்டோபர் இருபது, இருபத்தி மூணு, இருபத்தி ஒன்பது, நவம்பர்ல ரெண்டு, அஞ்சு, பதினொன்னு, பதினாலு. இந்த நாட்களை சுபகாரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் ராமநாத சுவாமியை வழிபாடு செய்ய நன்மைகள் நடக்கும். அடுத்த chithirai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். துணிச்சல் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு மாதம் முழுவதும் செவ்வாய் இரண்டாம் ஸ்தானமான தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது. குடும்பம் பண விவகாரங்களை நெருக்கடியை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. ஞானக்காரகன் குருவினுடைய பார்வை இரண்டாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால நெருக்கடி பிரச்சனை உங்களை நெருங்காம போகும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் மாதம் முழுவதுமே சாதகமாக இருக்கிறதுனால கடல்லையே நீங்க மூழ்கி இருந்தாலும் சரி கரையேறுவது போல உங்களுடைய நிலையில மாற்றம் வரும். நல்ல உயர்வான காலம் இது. கையில பணம் புரளும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். சேமிப்புகள் உயரும். உறவுக்காரங்க மத்தியில செல்வாக்கு அதிகமாகும். உதவின்னு கேட்ட இடத்துல உதவி தன்னால வரும். அதே போல உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு நீங்க உதவி செய்து அனுப்புவீங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். பணியாளர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும். இதோட துறை ரீதியான ஏதாவது கோர்ட் கேஸ் வழக்குகள் இருந்துச்சுன்னா அது முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் வரும். கூட்டுத் தொழில முன்னேற்றத்தை அடைவீங்க. பிரிந்து சென்ற நண்பர்கள் அவங்களுடைய தப்பை உணர்ந்துகிட்டு உங்களை தேடி வந்து மன்னிப்பு கேட்பாங்க. அதே போல ராகுவுடைய சஞ்சாரமும் சாதகமாக இருக்கிறதுனால தன்னம்பிக்கை அதிகமாகும். வியாபாரம் தொழில் ஏற்பட்டிருந்த போட்டி நெருக்கடி நீங்குது. உடல்நிலையில முன்னேற்றம் அடைவீங்க. இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சாதகமாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா அக்டோபர் பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, நவம்பர்ல அஞ்சு, ஒன்பது, பதினாலு. இந்த நாட்களை உங்களுடைய நல்ல ஹாரினுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களுக்கு பரிகாரம்ங்க மருதமலை முருகப்பெருமானை வழிபட்டால் உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். ஸோ ஒட்டுமொத்தமா இப்போ வரைக்கும் பார்த்த ippasi மாத பலன்கள் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. என்ன கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். எந்தெந்த விஷயங்களை பண விஷயத்துல, உறவுகள் விஷயத்துல, உங்களுடைய வேலை விஷயத்துல, உங்களுடைய தொழில் விஷயத்துல மாத்திக்க வேண்டியது ரொம்ப யோசிச்சுக்காதீங்க, கவலைப்படாதீங்க. அதே போல மத்தவங்க கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை காணக்கூடிய பழக்கத்தை விட்டுருங்க. சின்ன விஷயத்துக்கு கோபம் வரும், அதை வந்து தவிர்க்கணும். சோம்பேறித்தனத்தை விட்டுறணும். ஒழுக்கம், சுத்தம், புத்திசாலித்தனமாக கணக்கு பார்ப்பது, நேர்த்தியான வேலையை செய்து பக்தி பிரார்த்தனைகளை வந்து செஞ்சீங்க அப்படின்னா இது வந்து உங்களை காத்தருளும். இதோட இந்த மாதத்துல நீங்க செய்யவே கூடாது இறைச்சி சாப்பிட்றது, மதுபானம், புகைப்பிடித்தல், இதெல்லாம் வந்து சனி பகவான் விரும்பாதது. அதனால இதெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சோதனைக்கு உள்ளாக்கிடுவாங்க. தேவையற்ற வாக்குவாதம் பண்ணாதீங்க, கோபப்படாதீங்க, சுத்தம் இல்லாமல் வழிபாடு செய்யக்கூடாது. அதே போல எக்காரணத்தை கொண்டும் பெரியவங்களை அவமதிக்கிறது, அவங்களுடைய வார்த்தைகளை கேட்காமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு பிடிக்காதுங்க, பார்த்துக்கோங்க. அதே போல நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செய்யறதுங்க. போக முடிஞ்சா போயிட்டு வாங்க, இல்லாத பட்சத்துல அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல கந்தசஷ்டி விரதம் இருங்க, முருகப்பெருமானுக்கு ரொம்ப சிறப்புங்க. சனிக்கிழமைகள்ல பெருமாளுக்கு விரதம் இருந்தா அவருக்கு வழிபாடு வைங்க. அதே போல திருக்கருக்காவூர் அம்மன் கோவிலுக்கு போயிட்டு குடும்பத்தோட போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. குடும்ப சுபிக்ஷத்துக்கு அது வந்து வழிவகுக்கும். அதே போல திருக்காரணாபுரம் சனீஸ்வர பகவானுடைய கோயில் இருக்குங்க, அங்க போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோவில்கள்ல வழிபாடு செஞ்சீங்கன்னா வியாபாரம், ஆரோக்கியம், தைரியம் கூடுவதற்கு ஆஞ்சநேயர் வழிபாடு. குறிப்பா சொல்றேன், ஐப்பசி மாதம் கன்னிராசிக்காரங்க முருகப்பெருமான் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, விஷ்ணு பகவான் வழிபாடு, சனீஸ்வர பகவான் வழிபாடு, அனுமன் வழிபாடு செய்ய உங்களுக்கு மேன்மை உண்டு. தவிர்க்க வேண்டியது திரும்பவும் சொல்றேன், இறைச்சி, மதுபானம், சண்டை, சோம்பேறித்தனத்தை தவிர்க்க வேண்டும். வாழ்நாள் முழுவதும் பக்தி, ஒழுக்கம், சுத்தம், அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். இப்படி செஞ்சுட்டா கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில செல்வ வளம், ஆரோக்கியம், அமைதி, குடும்பத்துல சுபிக்ஷம் தன்னால உங்களை வந்து சேரும். இதோட இந்த மாதத்துல செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானையும், புதன்கிழமைகள்ல விஷ்ணுவையும், வியாழக்கிழமைகள்ல தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானையும் அனுமனையும் வழிபாடு செய்யுங்க. மாதத்துக்கு ஒரு முறையாவது, அதாவது அமாவாசை நாட்களில் பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். ஆண்டுக்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடு செய்யணும். அட இவ்வளவுதாங்க. கன்னிராசி எவ்வளவோ சோதனையை பார்த்துட்டீங்க. இந்த மாதம்லாம் ஜுஜுபி மேட்ருங்க, தூசி மாதிரி தட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா வாய்ப்புகள் உங்களுக்கு வாசப்படியில நிக்குது, அழகா பயன்படுத்துங்க. அருமையா வாழ்க்கை மாறும், சிறப்பா இருக்கலாம். அட என்னடா வாழ்க்கை நினைச்ச உங்களுக்கு அடடா என்ன ஒரு வாழ்க்கை அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஐப்பசி மாதம் நல்ல ஒரு வாழ்க்கை மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. ஓகேங்களா? வாழ்க வளமுடன். பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.